ஃபேக் அழுக இல்லை உண்மையான அழுகை ராத்திரி முழுவதும் உட்காந்து அழுதான பாருங்க பொழுது விடியிற நேரம் வந்துருச்சு நல்லா தான் அழுதுருப்பான் போல அவனுடைய விண்ணப்பம் என்ன என்னை ஆசிர்வதிக்க வேண்டும் அதோட மிக்ஸ் பண்ணிட்டான் அழுகைய மிக்ஸ் பண்ணிட்டான் அதான் எஸ்தருக்கு சொல்றா அவன் பாதங்களில் விழுந்து அழுது அப்ப காரியம் மாறுதலாய் முடிவதற்கு ரெண்டு காரியங்களை எஸ்தர் செய்கிறாள் ஒன்று தன்னை தயார்படுத்திக் கொள்ளுகிறார் ஃபர்ஸ்ட் ரெண்டு ராஜாவை தன் பக்கம் இழுப்பதற்கு அவள் யூஸ் பண்ணுற மிக முக்கியமான ஆயுதம் என்ன தெரியுமா அந்த விண்ணப்பத்தோடு கூட அழுதல் அந்த கண்ணீரோடு கூட ஜபம் அந்த கண்ணீரின் ஜபம் ஒரு நாளும் உங்களை ஏமாற்றவே ஏமாற்றாது சில நேரத்தில் உன் கண்ணீருக்கு மனுஷன் பதில் கொடுக்காமல் போவான் உன் கண்ணீருக்கு மனுஷன் என்ன செய்ய மாட்டான் பெருசாலாம் ஒன்றும் சில ஆண்கள்லாம் இருக்காங்க என்ன ஆளுதாலும் கவலைப்பட மாட்டான் அவன் அதை பற்றிலாம் யோசிக்கவே மாட்டாங்க அழு இப்ப என்ன இப்போ நான் தான் உன்னை பத்து வருஷமா பாக்கிறேனே அழு அப்ப அவனே கேட்குறான் என்ன இன்னைக்கு நீ அழுவல இதுக்கெல்லாம் நீ அழுது இருக்கணுமே இந்நேரம் அவன் பழக்கப்பட்டான் அதனால நம்ம நம்மளுடைய அழுகைக்கு மனுஷன் ஒருவேளை என்ன செய்ய மாட்டான் செவி சாய்க்க மாட்டான் அவன் கூட அதில் ஈவரக்கம் எல்லாம் போயிடுவான் ஆனால் உண்மையாய் நாம் தேவ சமூகத்தில் விண்ணப்பத்தை அழுகையோடு கூட ஏறு எடுக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தரால் நம்மை தாண்டி போகவே முடியாது நாம் கேட்குற ஜபத்திற்கு பதில் தந்து விட்டுத்தான் போவார் அவர் என்ன நடந்தாலும் சரி அவர் பதில் தராமல் போகவே மாட்டார் இந்த மூணு இன்சிடெண்ட் அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் ஒன்று மரியாளுடைய ஜபம் அழுகை அழுகையோடு கூட செய்கிற ஜபம் ரெண்டு எஸ்தருடைய ஜபம் மூன்றாவது யாக்கோபினுடைய ஜபம் இந்த ஜபம் கண்ணீரோடு கூட அவர்கள் செய்யும் போது ராஜா தேவன் அவர்களுடைய விண்ணப்பத்திற்கு செவி சாய்க்கிறவராய் காணப்படுகிறார் முடிய வேண்டும் என்ன செய்யணும் முதலாவதாக அவர்கள் செய்த மிக முக்கியமான ஒரு காரியம் எஸ்தர் செய்தது தன்னை தயார்படுத்தி கொண்டால் ராஜவஸ்திரம் தரித்து கொண்டால் உபவாசம் இருந்தால் குசியாமல் குடியாமல் காத்திருந்தால் அவளுக்கு தங்கிட்ட இருக்கிற அதிகாரத்தின் மேல் அவளுக்கு நம்பிக்கை இல்லை நான் ராஜா தீ ராஜகுமாரத்தி நான் சொன்னால் நடந்துரும் அதெல்லாம் எல்லாம் ராஜா கேட்பாரு அந்த கான்பிடன்ட் எல்லாம் கிடையாது ராஜா என்னை எவ்வளோ நேசித்தாலும் சரி முதல்ல நான் தேவன்கிட்ட போய் ஊப்புறவாய்க்கிறேன் நான் முதல்ல அங்கே ரெடி ஆயிக்கிறேன் ரெண்டாவது ராஜாவை அசைக்கக்கூடிய ஜபம் இது ரெண்டும் சேர்ந்து ஒரு இனத்தையே காப்பாற்றி முடிச்சிருச்சு அலே லூயா நீங்கள் இந்தியாவுக்காக ஜோம் பண்ணுறீங்க இஸ்ரேலுக்காக ஜோம் பண்ணுறீங்க காசாக்காக ஜோம் பண்ணுறீங்க எல்லாம் ஜோம் பண்ணுறீங்க நல்லது எந்த ஜபத்தையும் நாம் இங்கே குறை சொல்வதற்கு இல்லை ஏன்னா வசனம் சொல்லுது ஜபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இந்த மெசேஜ் நேரத்தை தவிர மிச்ச நேரத்தில் நீங்கள் என்னதான் பண்ண போறீங்க ஜபம் பண்ண போறீங்க உங்கள் ஜபம் உண்மை உள்ளதாக ஆயத்தப்பட்டதாக கண்ணீரோடு குடு உண்மையாக இருக்குமானால் நீங்கள் ஜபிக்கிற அத்தனை ஜபத்திற்கும் கர்த்தர் பதில் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார் ஏன்னா ஒரு ஜபம் கூட மிஸ் ஆகாது பைபிள் அப்படி தான் சொல்லுது அவர்கள் ஏறெடுத்த எல்லா ஜபத்திற்கும் அவர் பதில் அஞ்சாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்குது ஒரு ஜபம் கூட ஃபெயிலியர் ஆகாது ஆனால் நம்ம ஜபம் பண்ணுற முறை தான் ரொம்ப முக்கியம் முதலாவதாக காரியத்தை அவர்கள் மாறுதலாய் முடிய பண்ணுகிறார்கள் கர்த்தர் அதை செய்ய வல்லமை உள்ளவர் ஒன்று தெரிஞ்சுக்கணும் உங்கள் எதிரிகள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி உங்களை தூக்கிலிட நினைத்தாலும் கர்த்தர் அதை மாற்றி போட வல்லமை உள்ளவர் உங்கள் எதிரிகள் உங்களை மட்டம் தட்டி அவர்கள் உயர நினைத்தாலும் கர்த்தர் அதை மாற்றி போட வல்லமை உள்ளவராக இருக்கிறார் மூன்றாவதாக அவர்கள் பகைவருக்கு அவர்கள் பகைவர் அவர்களை மேற்கொள்ள நினைத்தாலும் அவர்களை மேற்கொள்ளக்கூடிய அளவிற்கு கர்த்தர் காரியத்தை மாறுதலாய் முறிய பண்ண வல்லமை உள்ளவர் இது எல்லாத்துக்கும் அடிப்படை எங்கே இருக்குன்னா உங்கள் பிரேயர்ல தான் இருக்கு உங்கள் ஜபம் எல்லாம் மாற்ற வல்லமை உள்ளது லூயா நாம் ஜபிக்க போகிறோம் எழுந்திருக்கலாமா தேவ சமூகத்தில் ஆண்டோரை நோக்கி பார்க்க போகிறோம் ஒருவேளை ஆமான் மாதிரி ஒரு சிலர் உங்கள் ஊழியத்திலேயோ உங்கள் வேலை ஸ்தலத்திலேயோ உங்கள் குடும்பத்திலேயோ உங்க கூடையோ இருப்பாங்க உங்களுக்கு வர வேண்டிய உயர்வை அவங்க தடுத்துக்கிட்டு இருப்பாங்க உங்களை கொல்ல வேண்டும் என்று கூட நினைப்பாங்க நீங்க இல்லாம இருந்தால் நல்லா இருக்கும் நினைப்பாங்க நீங்கள் இருக்கிற இடத்திலிருந்து உங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைப்பார்கள் முரதேக்காய் உட்கார்ந்து இருக்கிற இடத்திலிருந்து அவனை ரிமூவ் பண்ணணும்னு ஆமான்னு நினைச்சான் ஆமா அவனை மட்டும் இல்லை அவனுடைய சந்ததி மொத்தத்தையும் யூத குளத்தையேன்னு வசனம் சொல்லுது அதே மாதிரி உங்களை மட்டும் இல்லை உங்கள் குடும்பத்தையே ரிமூவ் பண்ணணும்னு நினைப்பான் நீங்க இங்கே இருக்கக்கூடாது ஆண்டர் ஒன்று சொல்றார் எந்த ஆமான் உனக்கு விரோதமாக எழும்பினானோ எந்த காரியத்தை உனக்கு விரோதமாக எழுப்பினானோ அந்த ஆமான் அந்த காரியத்திலேயே விழுவான் அதை செய்ய தேவன் வல்லமை உள்ளவராயிருக்கிறார் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுகிற தேவன் அவர் ஒரு காரியத்தை நல்லா மனசில் வச்சுக்கோங்க உங்களுக்கு ஒரு காரியத்தை கத்தர் சொல்லிட்டு அதை செய்யாமல் அவர் தூங்கவே மாட்டார் ஆனால் சூழ்நிலைகள் வேற மாதிரி இருக்கும் சுச்சுவேஷன்ஸ் வேற மாதிரி இருக்கும் நமக்கு விரோதமானவங்க மேலே வந்து நிற்பாங்க நமக்கு விரோதமாக ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க நம்மளை இல்லாமல் பண்ணுறதுக்கான வேலைகள் எல்லாம் செய்வாங்க அது நம்ம வாசப்படி வரைக்கும் வந்துடும் நம்ம இருக்கிற இடத்து வரைக்கும் கூட வரும் ஒண்ணு மட்டும் நீங்க நினைச்சுக்கணும் வெள்ளம் எவ்வளவு பெருகி வந்தாலும் என் பேழை அந்த வெள்ளத்தில் மூழ்காது என் பேழை அந்த வெள்ளத்துக்கு தான் மிதக்குமே ஒழிய ஒரு நாளும் வெள்ளம் பேழையை மேற்கொள்ளாது மேலே இருந்த தண்ணி கீழே இருந்த தண்ணி எல்லா பக்கமும் தண்ணி அவ்வளவுதான் பேழ முடிஞ்சுச்சு எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினச்சிருப்பாங்க ஆனால் நடந்தது என்ன தெரியுமா அந்த பேளைக்கு நடுவில் இருந்து அந்த தண்ணிக்கு நடுவில் இருந்து வேலை புறப்பட்டு மேலே வந்து நின்றது தண்ணி உயர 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 பேழையும் உயர்ந்து கொண்டே தான் போச்சு உன் பிரச்சனை எவ்வளவு உயர்ந்தாலும் அதற்கு மேலாக உன்னை உயர்த்தி ஆசிர்வதிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார் அவர் உன்னை உயர்த்தி கொண்டே தான் இருப்பார் சிகரங்களுக்கு மேலாக தண்ணி வந்தாலும் கத்தர் அதற்கு மேலாக உன்னை கொண்டு போய் நிறுத்துவார் அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன் அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன் அவர் நமக்கு தேவன் நாம பார்க்கறதுக்கு சின்னவங்க தான் அவர் சாபித்த சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் பார்க்கும் பொழுது அவர் நம்மை நினைப்பதற்கும் நம்மை விசாரிப்பதற்கும் நாம் எம்மாத்திரம் ஆனாலும் நம்மேல் கண் வைத்து அவர் ஆலோசனை சொல்லுகிறாராம் நம்ம கண்ணுக்கு எறும்பு சின்னது அவர் கண்ணுக்கு நம்மளே சின்னது பூமியின் தூளு மாறி இருக்கிறோமா ஆனா ஒன்னு தெரியுமா அந்த தேவன் நம்மேல் கண் வைத்து ஆலோசனை சொல்லுகிறார் நம்மேல் கண்ணோக்கமாக இருக்கிறார் அவர் சொல்றாரு உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் கருவழியை தொடுகிறார் கர்த்தர் உன்னை தாழ விடவே மாட்டார் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுவார் ஒரு சிலர் நீங்கள் நினைச்சிட்டு வந்திருக்கிறீங்க எல்லாம் முடிஞ்சிருச்சு அடைக்கப்பட்டாச்சு எவ்ரிதிங் இஸ் ஓவர் இதுக்கு மேலே எதுவும் செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை நீ உன் அறிவுக்கு எட்டாததும் நீ அறியாததுமான ஒரு வழியிலே அவர் நடத்த வல்லமை உள்ளவர் உனக்கு தெரியாத ஒரு வழியை அவர் காட்டுவார் எனக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தது ஒன்று தான் தர் இஸ் நோ எண்ட் இந்த காட்ஸ் ஹேண்ட் கர்த்தருடைய கரத்தில் எண்டுன்னு ஒன்று கிடையாது கடைசியாக ஒரு வழி கர்த்தர் உனக்கு வச்சிருப்பார் அது உனக்கு தெரியாமல் இருக்கும் அவ்வளோதான் வரும்போது அந்த வழியை கர்த்தர் உங்களுக்கு காட்டி உங்களை பாதுகாக்க வல்லமை உள்ளவர் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான் எந்த ஆமானும் என்னை மேற்கொள்ள மாட்டான் என் பகைவர் என்னை மேற்கொள்ள மாட்டார்கள் அவர்களை மேற்கொள்கிற அதிகாரத்தை தான் கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறாரே ஒழிய என்னை மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை யாருக்கும் தெரியவில்லை அது மட்டும் மனசில் நல்லா வச்சுக்கணும் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் மனுஷன் எனக்கு என்ன செய்வான் நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கலாம் தேவன் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம் உனக்கு ஆண்டவர் ராஜ வஸ்திரம் தரிப்பார் உன்னை அநேகருக்கு முன்பாக உயர்த்துவார் ஒருவேளை இன்னைக்கு நீங்கள் புழுதியில் உட்கார்ந்து இருக்கலாம் இன்னைக்கு நீங்கள் பூக்குரல் இட்டுக்கிட்டு இருக்கலாம் இன்னைக்கு நீங்கள் மனுஷர் கண்களுக்கு முன்பாக பைத்தியத்தை போல காணப்படலாம் உன் வீட்டில் உன்னை பார்த்து எதுக்கும் உதவலைன்னு சொல்லி இருக்கலாம் ஏசு ஏசுன்னு போயிட்டு இன்னைக்கு ஒன்னும் இல்லாமல் சொல்லலாம் ஆனால் ஆண்டவர் சொல்றார் ஒரு நாள் வரும் உன்னை ராஜ வஸ்திரம் தரித்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன் பெருமையை நான் சொல்லுவேன் உன்னை அழைத்ததை நான் ஒப்பு கொடுப்பேன் உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன் நீ என்னுடையவன் என்பதை நிரூபித்து காட்டுவேன் என்னுடையவன் என்பதை நிரூபித்து காட்டுவேன் காட் வில் ஹானர் யூ எல்லார் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார் நீங்கள் மாத்திரம் அவிசுவாசமாக இருந்துடாதிகம் நாம் ஜெபிக்கப் போகிறோம் என் காரியம் மாறுதலாய் முடியும் என்று நான் விசுவாசிக்கிறேன் நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணிட்டீங்கன்னா கர்த்தர் கண்டிப்பா செஞ்சிருவார் எந்த காரியத்துக்காக ஜோ பண்ணுறீங்களோ அந்த காரியத்துக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க கர்த்தர் செய்ய வல்லமை உள்ளவர் கர்த்தர் செய்ய போகிறார் கத்தர் செய்து விட்டார் வருகிற நாட்களில் நாம் அதை பார்க்க போகிறோம் கத்தர் செய்த பெரிய காரியத்தை வெளியரங்கமாய் கத்தர் செய்ததை நாம் வெளியரங்கமாய் பார்க்க போகிறோம் அந்தரங்கத்தில் செய்ததை வெளியரங்கமாய் பார்க்க போகிறோம் தேங்க்யூ ஜீசஸ் நன்றியாவியானவரு கொடான கொடி ஸ்தோத்திரம் கொடான கொடி ஸ்தோத்திரம் மகிமை உள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரு வருகிற நாட்களிலே இன்று சொன்ன இந்த வார்த்தையை நீ நிறைவேற்றி அதன் மூலமாய் செய்ததை நாங்கள் சாட்சியாய் கேட்க போற தயவுக்காய் ஸ்தோத்திரம் நாங்கள் சாட்சியாய் கேட்க போற தயவுக்காய் நன்றி கர்த்தர் நீர் செய்ய போற பெரிய மகா பெரிய காரியங்களுக்காய் ஆசிர்வதியும் வழி நடத்தும் நீர் மாத்திரம் மகிமைப்படும் எங்களாண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதா